இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைமாக தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து சென்னைக்கு ஒரு செம்ம ஆப் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இனிமே ஒரே ஆப்பில் உங்களால் சிட்டி பஸ், லோக்கல் ட்ரெயின் அப்புறம் மெட்ரோ ட்ரெயினை லைவாக ட்ராக் பண்ண முடியும். ஃபுல் டைம் டேபிள் பார்க்க முடியும். ஆன்லைன்லேயே டிக்கெட் கூட நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆப் பேர் தான் சென்னை ஒன். இதை வந்து நீங்கள் ஃப்ரீயாக ஆண்ட்ராய்ட் பிளே ஸ்டோர் அப்புறம் ஆப்பிளோட ஆப் ஸ்டோர்ல வந்து டவுன்லோட் வந்து பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் வந்து உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்து லாகின் வந்து பண்ணிக்கோங்க. லாகின் ஆனோடனே ஆப்குள்ள பஸ் ஆப்ஷனை கிளிக் பண்ணி எங்கேருந்து எங்கே போகணும்னு என்டர் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த பஸ் எப்போன்னு சொல்லி காட்டும். வேற என்னெல்லாம் பஸ் இருக்குன்னு கூட நமக்கு வந்து காட்டும். ட்ராக் பஸ் ஆப்ஷன் மேலே கிளிக் பண்ணி உங்கள் பஸ் எங்கே இருக்குன்னு சொல்லி லைவாக ட்ராக் பண்ணிக்கலாம். புக் டிக்கெட் கிளிக் பண்ணி உங்களோட டிக்கெட் வந்து புக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ட்ரெயினை கிளிக் பண்ணி எந்த ஸ்டேஷன்லேருந்து எங்கே போகணும் அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணிட்டீங்கன்னா புக் ட்ரெயின் டிக்கெட்டை கிளிக் பண்ணி எந்த கிளாஸ்னு செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா பிரைஸ் எவ்வளோ அப்படின்னு சொல்லி காட்டும். டைம் டேபிள் மேலே கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்த ட்ரெயின் எப்போ வருதுன்னு சொல்லி நீங்கள் லைவாக வந்து ட்ராக் பண்ணிக்கலாம். புக் ட்ரெயின் டிக்கெட் கொடுத்து டிக்கெட் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஃபைனலாக மெட்ரோவில் கிளிக் பண்ணிட்டு எங்கே போகணும்னு என்டர் பண்ணிட்டீங்கன்னா பிரைஸ் எவ்வளோ, அடுத்த ட்ரெயின் எப்போ வருதுன்னு சொல்லி லைவாக வந்து நம்மளுக்கு காட்டும். புக் டிக்கெட்டை கொடுத்து டிக்கெட் வந்து வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் லைவ் ஆப்ஷனை கிளிக் பண்ணி எங்கே இருந்து எங்கே போகணும்னு என்டர் பண்ணிட்டீங்கன்னா அதுவே உங்களுக்கு வந்து எந்த பஸ் ஆர் எந்த ட்ரெயின் ஏறணும், எப்படி போகணும், எவ்வளோ பிரைஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து காட்டும். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ்க்கு மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.